Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஆன்லைனில் வந்து Greeninvicta அப்படின்னு சொல்லி ஒரு பைக் வாங்கினோம். இந்த பைக்கோட ரிவ்யூ எல்லாம் போட்டிருந்தா நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இதில் என்னென்னா, பேக் சைடு உட்கார்றவங்களுக்கு வந்து footrest இருக்காது. காலை வந்து தொங்க போட்டே வர்ற மாதிரி இருக்கும், இல்லைன்னா காலை இதில் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு footrest வாங்கி ஃபிட் பண்ண போகிறேன். இந்த வண்டி ஆன்லைனில் வாங்கினவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபுட்ரெஸ்ட்டோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வாங்கினது 480 ருபீஸ் வந்துச்சு. MRP 660 ரூபா இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கேன். இதான் இதோட footrest. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டபுள் டைப்பு. நம்ம கரெக்டாக சஸ்பென்ஷனில் சென்டராக அந்த போல்ட்டை போட்டு டைட் பண்ணால் வேலை முடிஞ்சுது. இது ஃபோல்டபுள் எதுக்காண்டினா, ரொம்ப நேரோ ஸ்பேஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாக நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதுக்காண்டி தான் ஃபோல்டபுளில் மாட்டுறது தான் எப்போவுமே பெஸ்ட்டு. ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ தான். இ பைக் மொட்டையாக இந்த மாதிரி தான் வரும். இதை போட்டால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். எதை கலத்தி மாட்டணும்னு உங்களுக்கு காமிக்கேன். சஸ்பென்ஷனில் வரக்கூடிய இந்த நெட்டை கலத்தி ஃபிட்டிங் வரும். எந்த மாதிரி வரும்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பேக் சைடில் உள்ளவங்களுக்கு ஈஸியாக கால் வச்சுக்கலாம். மாட்டிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம எலக்ட்ரிக் பைக்கில் நம்ம footrest மாட்டியாச்சு. இப்போ நம்ம காலை வச்சு இதில் வச்சு ஏறி சீட்டில் ஏறுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி ஒன் சைடாக உட்காரும்போது காலை இதில் வைக்கும்போது நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்கள் வண்டியிலையும் இந்த மாதிரி ஃபிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஆட்டோமொபைல் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது மாட்டும்போது இந்த ஒயர் வந்து இந்த ஸ்டாண்டில் எதுலையும் பற்றக்கூடாது. ஏன்னா இது மோட்டருக்கு போகக்கூடிய ஒயர், அதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இதை வந்து 3 டைப்பில் நீங்கள் மடக்கிக்கலாம். இப்போ இது ஒரு லாக்கு, ரெண்டு லாக்கு. ரெண்டாவது லாக்கில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஹோல்டிங் ஆயிரும், ஃப்ளாட் ஆயிரும். நம்ம வண்டி ஒரு சின்ன நேரோ ஸ்பேஸில் எடுத்து உள்ளே விட்றதா இருந்தாலும் இந்த ஃபோல்டபுளில் மாட்டுறது நம்மளுக்கு அட்வான்டேஜ். எடுக்கும்போது அதே மாதிரி தான். இது ஒன்று, இது ஒன்று. Thank you friends.